அப்போ இந்த நிலைப்பாடு எடுக்கிறதும் மீட்பை கேட்கும் செயல். சரியான பக்கம் போய் நிலைப்பாடு எடுத்தால் தான் நாம் கேட்கிறோம். தவறான பக்கம் நான் போய்விடுவேன் என்றால் நான் கேட்காத நபராகிவிடுவேன். அதனால தான் மார்ட்டின் லூத்தர் பின்னாடி போனவங்கெல்லாம் அன்றைய கத்தோலிக்கர் தான். ஆனால் அவர்கள் பின்னாடி போனதும் உறவு கேட்காத நபர்களாக மாறிவிட்டார்கள். அதான் அவர் சொல்கிறார், இந்த கருதினால் I will stand with the truth when the lies arise. அப்புறம் அடுத்து என்ன சொல்கிறார், do not hesitate. இது மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதான் நாமும் சொல்கிறோம். நாம் வந்து அந்த உண்மையின் பக்கம் நிற்க நாம் எந்த விதமான யோசனையும் வைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அதில் ரிலீஜியஸ் பீப்புளுக்கு நிறைய சிக்கல் இருக்கிறது. என்னென்னா, அவங்க சுப்பீரியர் வேறு நிலைப்பாடு எடுத்திருப்பாங்க, நாம் வேறு நிலைப்பாடு இருப்போம். அப்போ எந்த பக்கம் போகிறது? சுப்பீரியர் பக்கம் போகிறதா, இல்லாட்டி அவங்கள எடுத்துகிட்டு வேறு பக்கம் போனால் இவருங்க போட்டு நம்மளை வெளியே அனுப்பிச்சிருவாங்களே, அப்போ இவ்வளோ நாள் நான் பாடுபட்டதெல்லாம் வீணாக போயிருமே, வீட்டை விட்டு வந்ததெல்லாம் வீணாக போயிருமே, அசிங்கமாக பேசுவார்களே, அப்படியெல்லாம் நிறையா மன உளைச்சலும் சோதனைக்குரிய கவலைகளும் வரும். அடுத்து சொல்கிறார், டூ not ஹெசிடேட்னு சொல்லிட்டு, for heaven records every declaration of faith you make. பார்த்தீங்களா, நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதுக்காக தான் அதை வாசிக்கிறேன். அவருடைய வார்த்தையை நாம் சொல்வதுக்கு பதிலாக அவர் சொல்கிறார். நாம்னா யார்? உறவு கேட்கும் நாம். உறவு கேட்காத அவர் சொல்கிறாரு, உறவு கேட்காதான் ட்ரூத்துன்னு. ஏன்னா ஏன் அவர் உறவு கேட்காதுன்னு சொல்கிறேன்னா, அவர் போய் நான் மாமனா மச்சானா பார்த்துருக்கானா? இல்லை, எந்த செயலில் செய்யணும். எப்போ வந்து ஒருத்தர் வந்து திருத்தந்தை வேண்டாம் என்று சொல்கிறாரோ அப்பொழுது அவர் வந்து உறவை நம்பாதவர், பொய்யை நம்பக்கூடியவர் என்பது நமக்கு வெளிப்படுகிறது. ஆனால் அவர் சொல்கிறார், ஏன் நம்ம வந்து ஹெசிடேட் பண்ணாமல் வந்து உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்றால், ஹெவன் ரெக்கார்ட்ஸ் எவ்ரி டிக்ளரேஷன். விண்ணகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பதியப்படுகிறது. Declaration of faith you make. நான் எந்த நம்பிக்கையின் அறிக்கையை வெளியிடுகிறேனோ அதை தான் அங்கே பதிவு செய்கிறார்கள். இதோட உண்மையான பொருள் என்னன்னா, எந்த டிக்ளரேஷன்னா ஃபெய்த், ஃபெய்த் டிக்ளரேஷன் என்ன அப்படின்னா, நான் உறவை நம்புகிறேன் என்று டிக்ளேர் பண்ணுறேன்னா, அல்லது எதை, மனித சட்டத்தை, மனித மரபை நம்புகிறேன் என்று டிக்ளேர் பண்ணுறேன்னா, அதாவது போப்பாண்டவர் தேவையில்லை என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அவர் மனித மரபுக்கு போய்விடுகிறார். மரபு மீட்டுவிடும், சட்டம் மீட்டுவிடும் என்று அவர் ஒரு புதிய நம்பிக்கையை உள்ளே புகுத்துகிறார் என்றாகிவிடும். ஆனால் அவர் சொல்கிறார், heaven records every declaration of faith you make. The angels weep over compromise, rejoice over courage.
சரியா? The angels weep over compromise. Compromise அப்படின்னா என்ன? த ஏஞ்சல்ஸ், அதான் ஏஞ்சல்ஸ்னு அவங்களுக்கு தெரியும், வானதூதர். அவர்கள் அழுவார்களாம். எப்பொழுது என்றால் நாம் நம்பிக்கையை விட்டு கொடுக்கும் பொழுது. நம்பிக்கையில் சமரசம், தமிழில் சரியாக பொருந்துமான்னு தெரியல, இருந்தாலும் சமரசம்னு சொல்கிறேன். விட்டு கொடுத்தல், அதாவது மாற்றிக்கொள்ளுதல், நம் நம்பிக்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளுதல். அதாவது நற் தே திருத்தந்தை தேவையில்லை என்று நான் மாற்றி அமைத்து கொண்டால் நான் அங்கே காம்ப்ரமைஸ் ஆகிவிடுகிறேன். இதுவரையிலும் திருத்தந்தை தேவை என்று சொன்னோம், இன்ஃபாலபிலிட்டி என்று சொன்னோம், ஆயிரத்தெட்டு விஷயம் சொன்னோம் திருத்தந்தையை பற்றி, திருச்சபை சட்டமும் சொல்கிறது. அதை விட்டு கொடுத்து அதையெல்லாம் பார்க்காமல் இருப்பது, விட்டு கொடுப்பதுன்னா அதையெல்லாம் பார்க்காமல் கண்டுக்காமல் இருப்பது. அப்போ அந்த ஏஞ்சல்ஸ் வந்து அழுவார்களாம். அவர் அவர் தலைகீழாக சொல்கிறார், அந்த சைடை சொல்கிறார். அவர் நீ வந்து திருத்தந்தையை நம்பினால் ஏஞ்சல்ஸ்லாம் அழுவாங்க, ஏன்னா அவர் வேறு நம்பிக்கையை சேர்ந்தவர் சொன்னார் இல்லையா? Is this still the same faith we were baptized into அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ நான் திருமுழுக்கு பெற்றப்போ உள்ள நம்பிக்கை இன்று மாறிவிடுகிறது என்று ஒரு கேள்வி வருகிறது. என்ன நம்பிக்கை? இவர் இதெல்லாம் மாற்றுறார். என்ன மாற்றுறாரு? லத்தீன் திருப்பலி, இந்த பாட்டு, இந்த பொது நிலையர் முன்பு மட் மண்டியிடுவது, இதெல்லாம் வந்து நான் திருமுழுக்கு பெற்றப்போ இல்லை அல்லவா, இப்போ நீ புதுசாக கொண்டு வந்தால் அது வேறு ஃபெய்த்து தானே அப்படின்னு இவங்க வாதம் செய்து, அந்த ஃபெய்த்தை நான் ஏற்றுக்கொண்டால் நான் காம்ப்ரமைஸ் ஆகிறேனா அப்படி சொல்கிறாங்க. The angels who weep over compromise, அதே ஏஞ்சல்ஸ் என்ன செய்கிறாங்க? Rejoice over your courage, your voice, your commitment, your willingness to stand. அதான் ஸ்டாண்ட் பை the truth. இதெல்லாம் நம்ம செய்தால் நாம் தைரியமாக, சரியா, குரல் கொடுத்து அதனோட ஒரு கமிட்மெண்ட்டாய், அதாவது கட்டுப்பட்டு இருந்து, சரியா, அங்கே நான் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்று முடிவெடுக்கும் பொழுது அந்த என்னோட ஏஞ்சல்ஸு சந்தோஷப்படுவாங்களாம். அவர் சொல்கிறார், கர்தினால் ராபர்ட் சாரா, சரியா, it matters more than you, I will step. சரியா? ஆனால் அது வந்து நமக்கு மிகவும் முக்கியமானது.